ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நம்ம சேனல் Hello views. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, gold coin save பண்ணுற சம்மந்தமான வீடியோஸ் தான். gold coin save பண்ணுறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், என்ன வழியெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா gold coin save பண்ணலாம் அப்படின்றத தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த இது வந்து உங்களுக்காக மட்டும் கிடையாது, இது எனக்காகவும் எனக்காகவும் தான். ஏன்னா நான் இந்த இந்த மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணி gold coin save பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ அதை அப்படியே ஒரு வீடியோவாகவும் எடுத்தால் உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்றனால ஒரு வீடியோவாகவும் ரெடி பண்ணியிருக்கேன். நார்மலாக நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னு மட்டும் நினச்சிட்டோம் நினச்சிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளால் முடியாது. இல்லை கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணுவோம், அப்புறம் கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ண மாட்டோம். அதனால் gold coin save பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளை சேமிக்க வந்து தூண்டுற மாதிரியான விஷயங்களை வந்து நம்மளே நம்ம உருவாக்கிக்கணும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்த கோல்டு கலர் உண்டியல் வந்து இருந்தது. இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நம்ம சேவ் பண்ண போகிறதும் gold coin. So இந்த கோல்டு உண்டியலில் வந்து கோல்டு கலர் உண்டியலில் வந்து நம்ம gold coin save பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணியிருக்கேன். இந்த உண்டியல் வந்து நான் காசு கொடுத்துலாம் வாங்கலை. இது இந்த உண்டியல் ஆல்ரெடி எங்கள் வீட்டில் இருந்தது தான். ஸோ நான் என்னோடய சேனலில் பழைய வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த உண்டியலில் நிறையா உண்டியல் சேமிப்பு பண்ணி வீடியோ போட்டிருப்பேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா சேனலில் போயிட்டு அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ் ஆகும். எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா. ஸோ என் எங்கள் பொண் குழந்தைக்காக தான் நாங்கள் வந்து gold coin save பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பார்த்திங்கன்னா பொன் குழந்தை அல்ல ஆண் குழந்தை அப்படின்லாம் கிடையாது. நம்ம என்ன குழந்தை வச்சுருந்தாலுமே கண்டிப்பாக நம்ம வந்து சேமிப்புன்றது இருக்கணும். ஸோ நார்மலாக அதை வந்து நம்ம பணமாக சேமிக்கிறத விட இந்த மாதிரி கோல்டாக சேமிக்கிறது வந்து என்றைக்கா இருந்தாலும் நமக்கு அதோடய மதி மதிப்பு வந்து கூட்டிகிட்டு தான் போகும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ நாங்கள் வந்து எங்கள் குழந்தைங்களுக்காக கோல்டு சேவ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து நம்ம நகையாக வாங்காமல் காயினாக வாங்கி சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். காயின் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அதுக்காகலாம் கிடையாது. காயின் வந்து நம்ம சேமித்து அது கொஞ்சம் நம்ம நிறையா சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு பவுன் மூணு பவுன் இல்லை ஒரு அஞ்சு பவுன் அந்த மாதிரி பொறுமையாக நிறையா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பெரிய நகையாக அதை மாற்றிக்கலாம். ஸோ நான் இப்போது gold coin சேமி சே சேவ் பண்ணுறதுக்கு சொன்ன விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுவையும் ஒரு பாயிண்ட்டாக சொல்லியிருப்பேன். ஸோ அதை அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட இருக்கிற கோல்டு காயினை வந்து நான் இந்த உண்டியலில் போட்டு சேவ் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஒரு ஃபைவ் கிராம் வந்து gold coin இருக்குது. ஒரு கிராம் வந்து ஆல் எப்போ வாங்கினேன் அப்படின்றது எனக்கே ஞாபகம் இல்லை, ப முன்னாடி வாங்கினது. ஃபோர் கிராம் வந்து இப்போ ரீசெண்டாக வாங்கினது தான். ஸோ மொத்தமாக வந்து ரீசெண்டாக உடனே இப்போது நினச்சிக்காதீங்க, அது கூட வாங்கி இருக்கும் ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி. ஸோ டோட்டலாக வந்து ஃபைவ் கிராம் இருக்குது. ஸோ அதை வந்து நான் ஃபஸ்ட்டு இந்த உண்டியலில் போட்டுக்கிறேன்.
உங்கள் முன்னாடி என்னோடய சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோவில் உங்கள் முன்னாடி இந்த உண்டியலை போட ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் கோல்டு காயினை உண்டியலை சேவ் பண்ணதே கிடையாது. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ண போகிறேன். சும்மா ஒரு கிராம் ரெண்டு கிராம் வாங்கி வைப்பேன். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சின்ன நகை வாங்கும் போது அந்த காயினை போட்டு மாற்றி வாங்குறது, அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். இது கூட பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் அப்படி பண்ண பழக்கம்லாம் கிடையாது. இப்போ ரீசெண்டாக எங்கள் பொண்ணு செயின் வாங்கினது வந்து இந்த மாதிரி காயின் வீட்டில் வச்சுருந்து அதை கொடுத்துட்டு கூட கொஞ்சம் காசு கொடுத்து வாங்கினது தான் பாப்பாவோட செயின். இப்போ தான் வந்து இந்த உண்டியல் ஃபுல்லாக காயினை முதல்ல நம்ம சேவ் பண்ணணும், ஒரு பெரிய நகையாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ இது எவ்வளோ தூரம் போகும் அப்படின்றது தெரியல. ஆனால் இதுக்கப்புறம் நான் எப்போ காயின் வாங்கினாலும் அதை எப்படி வாங்கினேன் அப்படின்றதையும் கண்டிப்பாக இந்த உடி உண்டியலில் போட்டு சேவ் பண்ணுறதையும் கண்டிப்பாக நான் என் சேனலில் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டே வருவேன். ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கும் ஒரு ஆசையும் ஆர்வமும் வரணும். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி முயற்சி பண்ணணும். நம்ம சும்மா ஒரு கிராம் ரெண்டு கிராம் வாங்கி வாங்கி மாற்றிக்கிறதுல வந்து நமக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ காயினை சேவ் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் ஒரு பெரிய நகையாக வாங்கினோம்னா அது கண்டிப்பாக நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்து நம்ம என்னென்ன வழியெல்லாம் ஃபாலோ பண்ணி gold coin வாங்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு வருஷத்தில் வர பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்ம ஃபாலோ ப அதாவது நம்ம நினச்ச எல்லாத்துலேயுமே நம்மளால் gold coin வாங்க முடியலனாலும் அட்லீஸ்ட் ஏதாவது ஒ நம்ம ஒன்று ரெண்டுத்துலையாவது நம்ம கண்டிப்பாக வாங்க முயற்சி பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம gold coin சேமிப்பதற்கு வந்து என்னென்ன வழிகளை பின்பற்றலாம். நான் சொ முதல்ல சொன்ன மாதிரி தான் ஒரு வருஷத்துக்கு வர ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம gold coin வாங்குறதுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முயற்சி பண்ணணும். அக்ஷய திருதியாக இருக்கட்டும், இல்லை ஆடிப்பெருக்காக இருக்கட்டும், இல்லை தீபாவளி, பொங்கல், இன்னும் என்னென்ன நல்ல விஷயங்கள் வருதோ அது எல்லாத்துலேயுமே விநாயகர் சதுர்த்தி அந்த மாதிரி சொல்கிறேன் நான். ஸோ எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே வந்து நம்ம கண்டிப்பாக சில பணத்தை வந்து நம்ம கண்டிப்பாக செலவு பண்ணுவோம். ஸோ அதில் எவ்வளோ சிக்கனம் பண்ண முடியும், எது தேவை தேவையில்லை அப்படின்றத பார்த்து அது அதில் நம்மளால் எவ்வளோ பணத்தை மிச்சம் பண்ண முடியுமோ சேர்த்து வச்சு நான் சொன்ன மாதிரி எல்லா நல்ல விஷயத்துக்கும் நம்மளால் வாங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் வர பர்த்டே, நம்மளோட வெட்டிங் டே, அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம gold coin வாங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்ன பாயிண்ட்டை நம்மளால் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா கூட செகண்ட் சொன்ன இந்த பாயிண்ட் வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து செஞ்சுட்டு தான் இருப்பீங்க. ஸோ இன்னமும் இன்னமுமே கூட நம்ம இன்னும் நம்ம தீவிரமாக நல்லா முயற்சி பண்ணலாம். இது வரைக்கும் பண்ணாதவங்க கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா வருஷத்துக்கு ஒரே வாட்டி தான் பர்த்டே வரப்போகுது, வருஷத்துக்கு ஒரே வாட்டி தான் வெட்டிங் டேன்றது வரப்போகுது. ஸோ எல்லா நாளும் முடியலனாலும் வருஷம் ஃபுல்லாக சேமித்து அந்த ஒரு நாளைக்காவது நம்ம காயினை வாங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம். ஸோ ரெண்டாவது பாயிண்ட் வந்து நான் அதை தான் சொல்லுவேன். மூணாவது வந்து நம்ம நகையை அடகு வச்சு அப்படி கூட நம்ம gold coin வாங்கலாம். ஸோ நம்ம நம்ம நகையை கொண்டு போய் அடகு வச்சுட்டு அதை கொண்டு போய் நம்ம ஒரு நகையாக வாங்கினோம்னா வேஸ்டேஜ், ஜிஎஸ்டின்னு எல்லாம் நம்ம நிறையா அமௌண்ட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம தவிர்க்கணும். அனாவசிய பணத்தை நம்ம வந்து மிச்சமாக செலவு பண்ணுறதை வந்து நம்ம மிச்சம் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக காயினாக வாங்கி சேவ் பண்ணலாம். அதுவுமே நமக்கு நல்ல லாபம் தான். நாலாவது பாயிண்ட் வந்து நம்ம டிஜிகோல்டு ஆப் மூலமாக சேவ் பண்ணுறதுல கூட கண்டிப்பாக காயின் தான் வாங்கணும். ஏன்னா டிஜிகோல்டு ஆப்பில் வந்து நம்ம தினமும் நூறுரூபாயிலேருந்து தங்கம் வாங்கலாம். அது நமக்கு ஒரு நல்ல ஆஃபர் தான். ஆனால் நம்ம ஒரு வருஷம் அதான் பதினோரு மாதமும் நம்ம அதில் கோல்டை சேமித்து நம்ம போயிட்டு நகையாக வாங்கும் போது கண்டிப்பாக வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி எல்லாம் நம்ம கொடுத்து தான் வாங்குகிறோம் வாங்கணும். அதுக்கு வந்து நம்ம காயினாக வாங்கினோம்னா நமக்கு அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட்டெல்லாம் மிச்சமாகும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். எக்ஸ்ட்ராவே இன்னும் ஒரு ரெண்டு கிராம் நம்ம காயின் கூட வாங்கலாம், நம்ம வேஸ்டேஜ் எல்லாம் மிச்சம் பண்ணோம்னா. அதுக்காக சொல்கிறேன். கடைசியாக வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், எவ்வளோ நம்மளால் காயினை சேமிக்க முடியுமோ அவ்வளோ சேமித்து ஒரு பெரிய கிராமாக வர வரைக்கும் ஒரு ரெண்டு பவுன், மூணு பவுன், அஞ்சு பவுன், அட்லீஸ்ட் ஒரு ஒரு பவுன் அந்த மாதிரி வர வரைக்குமாவது நம்ம காயினை சேமித்து அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஜுவல்லாக மாற்றலாம். ஸோ நம்ம காயின் எடுத்துகிட்டு போய் அப்படியே போட்டுட்டு அப்படியே நகை வாங்கணும் அப்படின்னு கூட அவசியம் இல்லை. காயின் வந்து நம்ம வாங்கி வச்சுட்டு நாளை பின்ன கோல்டோட ரேட்டு ஏறும் போது கண்டிப்பாக நம்ம சேல் பண்ணும் போது நமக்கு அதிக அளவில் பார்த்திங்கன்னா நஷ்டம் ஆகாது. கம்மியாக தான் கண்டிப்பாக நமக்கு நஷ்டன்றது இருக்காது. நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம்னா கண்டிப்பாக நஷ்டம் இருக்காது. அன்றைக்கான கோல்டு ரேட்டுக்கு அந்த காயின் அப்படியே போயிடும். நம்ம பணமாக எதிர்பார்த்தா மட்டும்தான் நமக்கு ஒரு ஒன் பர்சன்டேஜ் கிட்ட வந்து நமக்கு மைனஸ் பண்ணிவிட்டு பணம் கொடுப்பாங்க. பட் நம்ம நகையாக தானே வாங்க போகிறோம். அதனால் காயின் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அப்படியே கொடுத்து அதை வந்து நம்ம லாக் பண்ணி வச்சு பதினோரு மாதம் கழித்து நம்ம நகையாக வாங்கும் போது நமக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி அன்றைக்கான கோல்டு ரேட்டுக்கு நம்ம ஆசைப்பட்ட பெரிய நகையை கூட நம்மளால் வாங்கிக்க முடியும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணி தான் நான் gold coin save பண்ண போகிறேன். ஸோ நானும் ஒரு வருஷத்துக்கு எத்தனை க எத்தனை கிராம் சேவ் பண்ணுறேன், நான் சேவ் பண்ணுற காயினெல்லாம் நான் அந்த உண்டியலில் போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஒரு வீடியோவாக கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் கண்டிப்பாக gold coin சேமிக்க முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.